ஒன்றாந்தேதி நம்முடைய இந்தியன் டூ படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் விழா மிக சிறப்பாக சென்னை இண்டோர் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகளை இப்போ வேகமாக செஞ்சிட்ருக்காங்க. போய் பார்த்தேன், அந்த கட் அந்த மிக பிரம்மாண்டமான ஒரு கம்பி கட்டுற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த சட்டங்களை போட்டு ஃபிட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா அந்த ஸ்டேஜுக்கு. அதை அந்த ஸ்டேஜ் பல வகையில் ஒரு புதுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி அதை பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தேன், ரொம்ப வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த ஒன்றாந்தேதி ஃபங்க்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா அவர் ஃபாரினில் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஃபாரின்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனால் வந்துட்டாருன்னு சில பேர் சொல்கிறாங்க. வரல சார், அவர் அங்கே வெளிநாட்டில் தான் இருக்கார் அப்படின்னு, அபுதாபியில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைத்த ஒரு நம்பகமான செய்தி, வந்துட்டார் சார் அப்படிங்கிறாங்க. எதை நம்புறது எதுன்னு தெரில. ஆனால் இந்த ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்தியன் டூ விழாவில் அவர் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் யார் யார் கலந்துக்குவாங்கங்கிறத ஃபைனல் பண்ணலையாம். இன்னும் பத்து நாள் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் வேலைகள் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சிகானி உசைனி அவர் சிறந்த அந்த ரத்தத்தெல்லாம் தன்னுடைய ரத்தத்தாலேயே ஜெயலலிதாவை வரைஞ்சி அந்த அம்மாட்ட காட்டி இப்போ பாராட்டுகள்லாம் வாங்கினவர் அவர். அவர் அதிமுக ஆதரவாளருங்கிற மாதிரி அந்த நேரத்தில் பேசப்பட்டது. இப்போ எப்படி என்னங்கிறது தெரியல. அவர் வந்து ஒரு சம்பவத்தை சொன்னார். உலகநாயகன் கமல்ஹாசனை சந்திக்கணும், ஏன்னா அவர்கிட்ட ஒரு வில்லு இருந்தது. அவர் இந்த வில்வித்தையிலெல்லாம் கெட்டிக்காரர். அவர் அவர் ஒரு ஒரு புதுவிதமான வில்லு வச்சிருக்கிறாரு. அதை கமல் சார்கிட்ட சொல்லி அதை படத்தில் ஏதாவது ஒரு படத்தில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு அனுமதி கேட்டு அவர் போய் பார்த்துருக்கார். பெர்மிஷன் நீங்கள் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டாரு கமல் சார். இவரும் போனார். உட்காந்து, சார் இந்த மாதிரி ஒரு வில் இருக்குது என்கிட்ட, பாம் பாம் போர்னு பேர், அந்த இதை நீங்கள் படத்தில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த வில்லினுடைய பெருமைகளையெல்லாம் ரொம்ப அவர்கிட்ட சிலாகிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் எதுவும் சொல்லாமல் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தார். அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். சரி கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு காஃபி டீ ஏற்பாடு பண்ணிவிட்டு இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போனார். உள்ளே போனவர் கொஞ்ச நேரத்தில் ஒரு வில்லோட திரும்பி வர்றாரு. இதுதானே நீங்கள் சொன்ன பாம் பாம் போ அப்படின்ன உடனே சிகானிக்கு ஆச்சரியம். என்னடா நம்ம இதுதான் புதுசு, இன்னும் ஒன்றும் பயன்படாமல் இருக்குது, யாரும் சொல்லலை அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது இந்த வில்வித்தைக்காரர்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர் இது வில்ல காட்டுறாரு அப்படின்னு சொல்ல அவர் சொல்கிறாரு, கமல், நான் ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே இந்த வில்லை வாங்கிட்டேன், இதில் ஒரு ஸ்ட்ரிங் இதாகி போச்சு, அதை நீங்கள் சரி பண்ண முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறாராம். நம்ம விசாரித்த வகையில் அந்த வில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் எழுபத்தாயிரம் ரூபாய் எழுபத்தாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் ஏதோ சொன்னாங்க. அதை நம்ம எத்தனை அதாவது பாருங்க, அதாவது ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே இவர் வாங்கி அவர் வாங்கி வச்சிருக்காரு கமல். இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, இது புதுசு, இதை கமல் சார்கிட்ட சொன்ன, ஏன்னா கமல் சார் தான் இந்த மாதிரி பு புதிய இது உத்திகளை எல்லாம் பயன்படுத்துவார், புதிய ஆயுதங்களை பயன்படுத்துவார். அவர் இந்த படங்கள்லாம் நிறையா அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காரு. ஆகவே இதை அவர்கிட்ட கொண்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லி இவர் நினச்சிட்டு போனால் அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே வாங்கிட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றது இவருக்கு உடனே ஆச்சரியமாச்சான். சார், இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸில் உள்ள நான் நடிகரை நான் பார்த்ததே இல்லை சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிலாகிச்சு சொல்லியிருக்கார். சரி, இன்னொரு மேட்ரு, பெங்களூரில் ரேவ் பார்ட்டின்னு ஒன்று நடந்திருக்கு. இந்த ரேவ் பார்ட்டிக்கு அட்மிஷன் ஒரு ஆளுக்கு எவ்வளோ தெரியுமா? ஐம்பது லட்சம் ரூபா. இந்த பார்ட்டி ரேவ் பார்ட்டிங்கிறது மெட்ராஸ்லேயும் நடக்குது. எல்லாத்தையும் இந்த முக்கியமான மெட்ரோ சிட்டிலெல்லாம் நடக்கும் இந்த ரேவ் பார்ட்டி. இதுக்கு வந்து அனுமதி கிடையாது. அதாவது விடிய விடிய நடக்கிற பார்ட்டி. இந்த பார்ட்டியினுடைய விசேஷம் என்னன்னா, பயங்கரமான இந்த மின்னணு இயந்திர மின்னணு வாத்தியங்கள் இருக்குல்ல, காதை துளைக்கும். அந்த மாதிரி மின்னணு இயந்திரங்களுடைய இசை கட்ட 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 போட்டு சக்க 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 சக்கன்னு இருக்கும். அது மாத்திரம் இல்லை, கலர்ஃபுல்லான லைட்ஸு, கண்ணை பறிக்க கலர்ஃபுல்லான லைட்ஸு. இதில் கலந்துக்கிறவங்க எல்லாருமே அந்த நியான் ஷர்ட்டு அந்த மாதிரி வகையான ஜிலு ஜிலு ஜிகினா சட்டையெல்லாம் போட்டுட்டு தான் அதில் கலந்துக்குவாங்க. என்ன இதில் வழங்கப்படுவது என்னன்னா, கஞ்சா, அபீன், மது வகைகளில் பல. இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு போதைப்பொருள் எதுன்னா, நான் சொல்கிறேன், எனக்கு அது வாயிலே வரல, எம்டிஎம்ஏ.
இது ஒரு இது. இந்த போதைப்பொருள் வந்து மரணத்தை சம்பவிக்கும், மரணம் மரணத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல. இன்னொன்று, பாம்பு விஷம். இந்த பாம்பு விஷத்தை போதையாக்கி அப்படி கொஞ்சம் அப்படி இது இது அளவுக்கு மீறினா ஆளை காலி பண்ணிடும். இது அளவோடு இதுன்னா அதில் ஒரு மயக்கம். அடுத்து கொகைன். இந்த கொகைன் வந்து யூஸ்வலாகவே எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. மெட்ராஸ்லேயும் கிடைக்கிது, சென்னையிலையும், பாம்பேலேயும் கிடைக்கிது, பெங்களூர்லேயும் கிடைக்கிது. இந்த பார்ட்டி நடந்த இடம் வந்து பெங்களூர். பெங்களூரில் பெங்களூரில் ஜிஎம் ஃபார்ம் அப்படின்ட்டு. இது பொதுவாக அந்த ஃபார்ம் ஹவுஸில் தான் நடக்கும், திறந்த வெளியில தான் நடக்கும். ஆண் பெண் எல்லாருமே கூத்தாடுவாங்க, ஆடுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா நூற்றி ஒரு பேர் தான் அதில் அளந்து கலந்துக்கிறதுக்கு அனுமதி. இதில் இது இது நடக்கிறது தானே, ஏன் இதில் என்னையா விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஹேமான்னு ஒரு தெலுங்கு நடிகை, கன்னட நடிகை ஆஷிராய், கன்னட நடிகை ஆஷிராய் ஹேமா தெலுங்கு நடிகை. இந்த ஹேமா வந்து விஜய் படத்தில் நடிச்சிருக்காரு, அழகிய தமிழ் மகன். என்னென்ன படத்தில் நடிச்சிருக்காருன்னு சொன்னால், அழகிய தமிழ் மகன், விஷால், சத்தியம், சாகசம், தேவி உள்பட ஈரமான ரோஜாவே ஆக உள்பட இரநூறு படங்களில் இந்த நடிகை நடிச்சிருக்காங்க. இந்த நடிகை போதையில் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதாவது இந்த பார்ட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கலந்துக்கிறவங்க கேட்டால், சார் இது ஒரு மோசமான பார்ட்டி, யாரை மிதிக்கிறான் எவன் மிதிக்கிறானே தெரியாது, கண்ணு முன்னு தெரியாது, போதையில் உரசுவானுங்க, என்ன பண்ணுவானுங்க, பெண்களை என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஆனால் அதை பெண்களும் விரும்புவாங்க. இந்த பார்ட்டிக்கு வர்றவங்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க. சார் முத்தம் கூட கொடுப்பாங்க சார். புருஷன் எவனோ இவன் வந்து இங்கே பார்ட்டியில் கலந்துக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க, எல்லா அக்கிரமமும் நடக்கும். ஆனால் அந்த மேட்ரு மேட்ரு மாத்திரம் நடக்காது. ஆனால் அது தவிர எல்லாமே நடக்கும். இது ஒரு மோசமான பார்ட்டினாலும் ஜாலியாக இருக்கும். விடிய விடிய அந்த போதை தெளிய தெளிய அப்படியே ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. சரி சார், போதை தெளிய தெளிய ஏற்றுறீங்களே, மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறது சார்? அப்படின்னு சிலது ஏற்படும். நூற்றி ஒரு பேர் கலந்துக்கிறாங்கன்னா அதில் இந்த அளவோடு சாப்பிட்டு இது என்ஜாய் பண்ணுறவங்களாம் இருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னாங்க. இதில் இந்த பார்ட்டியில் கலந்துக்கிட்ட அந்த ரெண்டு நடிகைகள் மற்ற பேர் செல்ல எல்லாம் போலீஸ் ரெய்ட் பண்ணி பிடிச்சிட்டாங்க. போலீஸ் ரெய்ட் பண்ணி பிடிச்சிட்டு அந்த பிளட் சாம்பிள் எடுப்பாங்க, போதை எந்த அளவுக்கு ஏறி இருக்குது என்ன கணக்கு பண்ணுறதுக்கு பிளட் சாம்பிள் எடுப்பாங்க. அந்த பிளட் சாம்பிள் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதில் அந்த தே இந்த நடிகை ஹேமா, நான் அந்த ப ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கிறல, அந்த நேரத்தில் நான் வந்து இங்கே ஹைதராபாத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் இருந்தேன் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. ஆனால் கமிஷனர் அந்த பிடி பிடிச்ச பார்ட்டியில் போய் ரெய்டு பண்ணார்ல, அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு இருந்தது, நாங்கள் எல்லாம் பண்ணியிருக்கோம், எல்லாம் வரட்டும், ரிசல்ட்டு வரட்டும், ரிசல்ட்டு வந்தோடனே நாங்கள் எங்கள் நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் அழுத்தமாக சொல்கிறாரு. ஆக இப்போ தான் அந்த கொக்கைன் பார்ட்டி, இந்த மது அருந்துதல் இதெல்லாம் பற்றி ஒரு பின்னணி பாடகி ஏக்கச்சக்கமான புகார்களை சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் பெங்களூரில் இந்த மாதிரி நடந்திருக்கு. நடந்து ரெண்டு நாள் ஆகுது, பிடிச்சிருக்காங்க, போலீஸ் பிடிச்சிருக்காங்க, இன்னும் வரல, அறிக்கையை வரும். சரி, அடுத்து இந்த சுசித்ரான்னு இந்த ஒரு லீக்ஸ் கிளப்பிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த ஒரு பொண்ணு சிங்கர், அதை என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க, இந்த இப்போ நடிகைகளை பற்றி சொல்கிற அவதூறுகள், நடிகர்களை பற்றி சொல்கிற கேலித்தனம், கேவலமான குற்றச்சாட்டுகள், இதை பற்றியெல்லாம் நான் பேச வரல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த குப்பைகளெல்லாம் இங்கே போட முடியாதுட்டு. ஆனால் அந்த பொண்ணு சொன்னதில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, பரத்வாஜ் அப்படின்னு ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கார். இந்த மியூசிக் டைரக்டரு இந்த பொண்ணு அந்த சுசித்ரா போய் சான்ஸ் கேட்குது. சான்ஸ் கேட்கும்போது அவர் கேட்குறாரு, நீ பிராமினா? இந்த பொண்ணு வந்து சான்ஸ் கேட்க போகுது. ஆனால் அவர் என்ன கேட்குறாரு, நீ பிராமினா? இல்லை சார், நான் பிராமின் இல்லை. உனக்கு கர்நாடிக் சங்கீதம் தெரியுமா? இல்லை சார், தெரியாது சார். சார் ரொம்ப வெக்கக்கேடானது அப்படிங்கிறாரு பரத்வாசர். கர்நாடிக் சங்கீதம் ஒரு பாடகி தெரியலன்னா அது வெக்கக்கேடானதான். சரி, உன் குரல் வந்து இவ்வளவு இனிமையாக இருக்கு, உனக்கு என்ன பாடத் தெரியும் அப்படின்ன உடனே எனக்கு வெஸ்டர்ன் தெரியும் அப்படின்னு தெரியும். அப்படியா, சரி நாளைக்கு வா, ஆடிஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பரத்வாஜி அனுப்பிட்டார். இதிலிருந்து நம்ம என்ன உணர்ந்துக்கிறோம் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மையில் கர்நாடக இசை வல்லுநர் டி எம் கிருஷ்ணா அவருக்கு வந்து ஒரு விருது கொடுத்தாங்க மியூசிக் அகாடமியில். அவருக்கு விருது கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு பாடகிகள், அந்த பாடகிகள் பேரை நீங்கள் நினைவு வச்சுக்கிறணும். ஏன்னா எவ்வளவு வெறி கொண்டு இப்போ இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரஞ்சனி காயத்ரி, இவருக்கு இந்த ரஞ்சனி காயத்ரி டி எம் கிருஷ்ணாவுக்கு வந்து சங்கீத கலாநிதி விருது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், அவர் பெரியாரை பற்றி பாடியிருக்காராம்.
கர்நாடக இசையில் தந்தை பெரியாரை பற்றி அவர் பாட்டு பாடியிருக்காராம். அதுவும் போக அவர் பிராமின் இல்லை. ஆகவே இந்த சங்கீத கலாநிதி கொடுக்கக்கூடாது. எவ்வளவு ஆழமான ஒரு வெறி இருக்கு பாருங்க. பிராமணியம்னு நம்ம எதிர்க்கிறோம்னு சொல்றோம், ஆனால் இன்னும் அந்த வேர் இருக்கு, அந்த வேர் இருக்கு. அதை இந்த திராவிட இயக்கங்கள் இன்னும் சரியா அறுக்கலை. வெறியத்தான் அறுக்க சொல்றோம், பிராமணர்களை அழிக்க சொல்லலை. அந்த வெறி அதைத்தான் அழிக்க சொல்றோம். அது இன்னொன்று, ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் என்ன சொல்றாரு, இங்கே வந்து மோடி மற்றவங்க எல்லாருமே வந்து தமிழை பற்றி பேசுகிறாங்க, தமிழனுடைய பெருமையை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அவர்கள் அப்படியே வடநாட்டுக்கு போனாங்கன்னா தமிழை பற்றி பேசுறதில்ல, தமிழுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் கொடுக்கறதில்ல, போதுமான நிதியும் ஒதுக்குறதில்ல. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு அவங்க நிதி அதிகமாக ஒதுக்குறாங்க, சமஸ்கிருதத்தை வளர்க்குறாங்க. நம்ம சமஸ்கிருதத்தை வளர்க்க வேணாம்னு சொல்லலை. நீங்கள் எந்த மொழியை நீங்கள் புகழ்ந்து பேசுனீங்களோ அந்த முக அந்த மொழிக்கு நீங்கள் உரிய பணம் ஒதுக்கணும்ல வளர்ச்சிக்கு அப்படின்னு கேட்குறாரு. அவர் பேர், அந்த ஐஏஎஸ் அதிகாரி பேர் பாலச்சந்திரன். அவர் இப்போ சமீபத்தில் பேசியிருக்காரு. இதை உங்கள் பதிவு நெஞ்சு மனதில் பதிவு பண்ணிக்கங்க. எப்படியெல்லாம் இன்னும் நாடு முன்னேறலை, இப்போ தமிழுக்கு சொல்லிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு விரோதமாக அங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்து மாண்டி பாராளுமன்ற தொகுதி இந்த ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்குது. அங்கே நடிகை கங்கனா ரணாவத்து போட்டிடுறாங்க. இவங்க அங்கே போய் பிஜேபிக்கு பிஜேபி கேண்டிடேட் சரி, அங்கே போய் அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் ஓட்டு கேட்கலாம். அதுக்காக நீங்கள் திபெத்திய மதகுருவான தலாய் லாமாவை பற்றி தப்பாக பேசுனாங்க. இதனால அங்கே உள்ள திபெத்தியர்கள்லாம் ஹிமாச்சல பிரதேச மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இவருக்கு கருப்பு கொடி காட்டினாங்க. ஏ வெளியே போ, ஓ ஏ திரும்பி போ, கோ பேக் அப்படின்னு சொல்லி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் காங்கிரஸ் கட்சியும் கலந்துருக்கு. ஆனால் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி சார்பில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் என்னமோ அக்கிரமங்கள் எவ்வளோ நடந்தது. ஒரு பதினாறு வயசு பைய ஓட்டு ஓட்டு பூத்துக்குள்ளே இது பூத்துக்குள்ளே போய் பாரதிய ஜனதாவுக்கு எட்டு தடவை ஓட்டு கொடுத்துனானா பட படத்தோட பிடிச்சி போட்டிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதை தே நிப்பாட்டியிருக்காங்க அந்த பகுதியில் தொகுதியில். ஆனால் அந்த ப பிஜேபி அந்த தலைவருடைய பையன் அவன் அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னா ஒன்றும் விவரம் தெரியலை. ஆக இந்த மாதிரி அலங்கோலமெல்லாம் நடக்குது. இதை சுட்டி காட்டிட்டு சரி நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.